நிசோக்கு இங்க பாருங்க, பாக்கியராஜ் தேடுறாரு. ரெண்டு செட்டுக்கு மாடு இருக்கா, எதில் ஓட்டுறது என்ன ஓட்டுறாரு கேட்கிறாரு. நிசோக்கு நிசோக்கு முருகன் கோயிலுக்கு வா, பாக்கியத்தை பாரு, பாக்கியராஜ. அண்ணே அண்ணே கொஞ்சம் சீக்கிரம் கூட்டுங்க. நீ செவ்வாய்க்கிழமை சந்தா வேற, சந்தா ஸ்கூல் டைம் மனித சங்கிலி போராட்டம் வேற ஆரம்பிக்க போறாங்க. கொஞ்சம் ஒத்துழைப்பு பண்ணுங்க. காவல்துறையா நமக்கு ஒத்துழைப்பு பண்ணியிருக்காங்க, நீங்க கொஞ்சம் ஒத்துழைப்பு பண்ணி கொடுங்க சாரதிகள்.
என்ன மச்சான்? எங்கடா சோனு காசு வச்சிருக்கோம், ஒரு 50 ரூபா டீ பசி. இந்த மாதிரி பெருமையா ஏற மாட்டேன். நீ எந்த ஒரு மாடு போட்டுட்டான் வந்து கொழும்பு குத்துட்டு நல்ல உள்ள தான் ஏற்றுவாங்க. நல்ல உள்ள தான் ஏற்றுவாப்புல. அந்த புண்டமே எப்படி என்ன ஓட்ட விட்டான்? அப்ப லட்சுமணனை பத்தி எல்லாருக்கும் தெரிஞ்சு. சரவணா பாயிண்ட் இப்ப போட்டியா? மூட்டிட்டு போயிருங்களா? ஏதாவது அதையா வேலை விட்டு அடிக்காம போயிருங்க.
சேக்கு மாப்பிள ரெடி கேளுங்க, டக்குனு சீட்டை வாங்க மாப்பிள. சேக்கு மாப்பிள எங்க நிக்கிறியா? கடைசி மாட்டுல இருந்து சீட்டை கேளுங்க, மணி ஆகுது.
இந்த மாடு கொண்டாந்த டாடா எல்லாம் கொஞ்சம் ஓரமா போடுங்க, போக்குவரத்துக்கு ரொம்ப இடையூறா இருக்கு. உள்ள ஊருக்குள்ள இறக்கி போடுங்க. இந்த செட்டுல 3-4 மாடு எக்ஸ்ட்ரா போட்டுவாங்க. கணபதி மாடு, திருப்பரண்டு காட்டு மாடு எல்லாம் ஓட்டாளி பிரச்சனை பின்னாடி கடைசியா வச்சு பிடிக்கிறாங்க. மொத்தம் 23 24 வண்டி வரும். இதுல
அண்ணா இப்போ லைவ் போதா இல்லை லைவ்ண்ணா? லைவ் லேப்டாப்பில் எதாவது எடிட் பண்ணுறாங்களா? லைவ் தான். பிரகாஷ் வந்தாப்லையா?
வேற என்ன, 12 மணி ஆனா அதான் பிரச்சனை, வேற ஒண்ணும் இல்லை. இங்க எப்படி தெரியும், நமக்கு தெரியல என்னன்னு
என்னாச்சுண்ணே வின்னரா? வீட்டுக்காரமா எங்க எங்கன்னு கேட்டா ஆறு பூரா போய் சொல்லுது. அவார்டு போயிட்டாரு திருச்சிக்கு.
தெரியுமா உங்களுக்கு? பெரிய சோக்கு
10 நிமிஷம் ஓட்ட பந்தயம்
ஏன்டா அங்கிட்டு
அங்கே விடுவா போல.
சவுண்டு கேட்டிங்களா?
என்ன தம்பி அடிக்கடி டிரைவரை மாட்டிக்கிட்டே இருக்காங்க.
மாடு ஏற்றி அந்த டாடா ஏசி எல்லாம் இப்போ ஒழுங்கா ஒரு 5 நிமிஷத்துல எடுத்து ஓரங்கட்டலைன்னா கேஸ் போட போறாங்க. ஐயாவே சொல்லிட்டாங்க. இங்க கமிட்டியில எல்லாம் நொய் நொய்ங்கக்கூடாது. டாடா ஏசியெல்லாம் எடுத்து ஓரங்கட்டுங்க ஒரு 5 நிமிஷத்துல வேகமா, இல்லைன்னா ஐயா கேஸ் எழுதிடுவாங்க.
எங்கிட்டா போறா டேய்? ஒரு கரெக்டா சொல்லு. எங்கிட்டா நீ முதல்ல பிளான் பண்ணிக்க. நான் இங்கிட்ட மேலே இங்கிட்டு போய்க்கிறேன்.
பாத்துக்கங்க.
அது சரி, உண்மை அதுதான். கண்ணாடியா போறானா கண்ணாடி ஆடுங்கிறான்.
முதலாவதாக கருமேனி ஓடை,
முதலாவதாக கருமேனி ஓடை, இரண்டாவதாக தினையாகுடி. போட்டு தற்பொழுது முதலாவதாக வன்னிய பிள்ளைவயல் ஆறுமுகம் நினைவாக. இரண்டாவதாக கருமேனி ஓடை பன்னீர். மூன்றாவதாக தனையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்கள். நான்காவதாக பாடுவான்கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார். ஏ அப்பா. ஐந்தாவதாக Ramachandrapuram Kallanai Karuppar Vinayaka mutton stall. Car போட்டும் மாடு கூட வருது. மொத்தம் 60 வண்டி, 3 செட்டு பந்தயம். எல்லாரும் நினைக்கிறீங்க, யாரும் போயிடாதீங்க. ஏ அப்பா 20 வண்டி இந்த தளவுல இருக்கு, அந்த தளவு வரைக்கும் இருக்கு.
போட்டோம் போட்டோம் போட்டோம்.
இன்னும் 2 செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க. முதலாவதாக வன்னிய பிள்ளைவயல் ஆ தெய்வத்திரு ஆறுமுகம் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி திருவரந்தாவையில் சதி சரவணன் தேசகுருதி. தற்பொழுது இரண்டாவதாக கீழ்குடி ராமம்பலம் அரியமரக்காடு மு ராமசாமி நினைவாக RV Ramesh. மூன்றாவதாக கழனிவாசல் VKT travel Mavaru Kurichi Maha Mariamman துணை. மொத்தம் 60 வண்டி, 3 செட்டா பிரிச்சிருக்கு. இன்னும் 2 செட்டு பந்தயம் இருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறீங்க, யாரும் போயிடாதீங்க. முதலாவதாக வன்னிய பிள்ளவயல் தெய்வத்திரு ஆறுமுகம் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி சதி. இரண்டாவதாக அரியமரக்காடு மு ராமசாமி நினைவாக RV Ramesh. மூன்றாவதாக கழனிவாசல் GKT travel Mavaru Kurichi Maha Mariamman.
என்னாச்சு? தண்ணி போட்டு நிற்கிறேன்னு சொன்னாங்கல்ல, தண்ணி போட்டு நிற்கிறவங்க அங்கே ஒரு வண்டி கவுந்து தண்ணி போட்டு நிற்கிறவங்கன்னு சொன்னார்ல, நான் Jallikattu க்கு போயிட்டு வந்துட்டேன். நான் அந்த இடத்துல போய் பாருங்கள இறங்கிருக்கேன் இந்த கூட்டத்தை.
தெய்வ திரு ஆறுமுகம் நினைவாக. இரண்டாவதாக கீழ்குடி ராமம்பலம் பெரியமரக்காடு ராமசாமி நினைவாக RV Ramesh. மூன்றாவதாக கழனிவாசல் VKG travel மாவட்டபுரத்து மகா மாரியம்மன். நான்காவதாக தலைநாடு வழக்கறிஞர்
நிறைய தட்டிட்டோம்.
ரெண்டு பேரும் காலத்தை எடுத்துருங்க.
ரெண்டு போட்டு காலத்தை எடுத்துருங்க.
மாடு
ஆடு பிடிக்கிறாள்ல.
வண்டி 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 வண்டி
போட்டு போட்டு முன்னாடி வாடி ஓட்டுங்க.
உள்ள ஏத்துக்கண்ணா.
இருங்க மச்சான்.
என்ன ஏத்தியா உள்ள? வண்டி ஏத்தி.
ஐயா வண்டியில கோடு ஓட்டுச்சு.
வண்டி கோடு ஓட்டுது, வண்டி பதுங்கிருச்சு, முட்டாயிரு உட்காந்துருச்சு ஒருத்தர். வண்டி உட்காந்துருச்சு ஒருத்தர்.
பின்னாடி வண்டி வந்தா சொல்லுங்க.
ஆ
பின்னாடி வண்டி வந்தா மோதிர மாதிரி இருந்தா சொல்லிடுங்க.
ஆ
நான் சைடில் அங்கிட்டு ஓரம் கட்டிக்கிறேன்.
ஆ.
ஐயா எப்போ அங்கே நிற்கக்கூடாது மச்சான். மாடு கலப்பம் உங்களை பிடிச்சி இழுக்கும். திரும்புடா நம்மள, புரியல?
அப்புறம் நேரம் வரும்போது விட்டுட்டாங்க நம்ம மாட்டேன்.
அது விட மாட்டாங்க, பிடிச்சிருவாங்க. அந்த கூட நீங்கள் தப்பிச்சுக்கு போயிடலாம். இங்கிட்ட போயில அங்கே எங்கிட்டு போயிடுது நீங்கள்? அப்படி ஒன்று வந்துடாது இங்கிட்டு. அதை மூக்கயிறு பிடிச்சிருக்காங்கல்ல, ஏன்னா இங்கிட்டு வந்தாக்கில் விட்டுருவா கைத்தை. விட்டுனாக்கில் எங்கிட்டு வேணாலும் இழுத்துட்டு ஓடும். கணபதி என்ன மாட்டை நிப்பாட்டிக்காது. அண்ணா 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 இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. என்னடா அது அஞ்சாவது மாட்டை அண்ணா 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 இங்கிட்டு ஓரமா வாணே, நான் வண்டி ஓரம் கட்டி போகணும். அண்ணா இங்கிட்டு வானே, இங்கிட்டு வானே, இங்கிட்டு ஓரம் கட்டி நான் போய்க்கிறேன். வெயில் கொஞ்சமா இருக்காது. அண்ணா கொஞ்சம் கேமரா குவாலி விடுண்ணே. அண்ணா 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 கொஞ்சம் கேமரா குவாலி விடு. அண்ணா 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 அண்ணே அண்ணே கொஞ்சம் ஒன்று கேமரா வழி விடுண்ணே, கொஞ்சம் வழி விடுண்ணே. அண்ணா நீ வழி விடுண்ணே. தம்பி தம்பி கேமராவுக்கு வழி விடு. தம்பி தம்பி கேமராவுக்கு வழி விடு. தம்பி கேமராவுக்கு மட்டும் வழி விடு. கேமராவுக்கு வழி விடு தம்பி. அப்படி போ. என்னடா அங்கே ஒரு மாதிரி நின்று போயிட்டு பூஞ்சிட்டு அப்படித்தான்.
ஓடல இல்லை, நிப்பாட்டிட்டாரு.
மூன்றாவதாக கீழ்கொடி ராமாம்பலம் அரியமரக்காடு ராமசாமி நினைவாக ஆர்வி ரமேஷ். இரண்டாவதாக வன்னிய பிள்ளை ஆறுமுகம் நினைவாக, மூன்றாவதாக கீழ்குடி ராமாம்பலம் அரியமரக்காடு ஆர்வி ரமேஷ் ராமசாமி நினைவாக. இன்னும் ரெண்டு செட்டு பந்தயம் இருக்கு, எல்லாரும் நினைக்கிறீங்க. சந்தைக்கு போய் நம்ம 8 செட்டு ஓடும், அப்புறம் சந்தைக்கு போறது. முதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி கபீர் குட்டி பிரபா. 4 மாட்டுக்கு பின்னாடி வாங்க.
கோட்டை கமிட்டியாளர்கள் எல்லாரும் மாட்டை மறிச்சு 4 மாட்டை சேர்த்து விடுங்கயா. முதமாடு பூக்கொள்ளை, இரண்டாவதாக வன்னிய பிள்ளவயல். முதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக வன்னிய பிள்ளவயல் ஆறுமுகம் நினைவாக. மூன்றாவதாக கீழ்குடி அரியமரக்காடு. முதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக வன்னிய பிள்ளவயல் தெய்வ திரு ஆறுமுகம் நினைவாக. 1 2 மாடு தனியா. நாங்க பார்க்கையில மூன்றாவதாக கீழ்குடி ராம அம்பலம். முதமாடு தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாடு. முதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஓட்டி வருகின்ற சாரதி கபீர் குட்டி பிரபா. இரண்டாவதாக வன்னிய பிள்ளவயல் தெய்வத்திரு ஆறுமுகம் நினைவாக. மூன்றாவதாக கீழ்குடி ராம அம்பலம். ஓட்டுங்க கபீர் முதலாளி, வெயிலுங்க ஓவர் அடிக்குது, ஓட்டுங்க மாட்டேன், இன்னும் 2 சேட்டு ஓட்டணும். முதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஓட்டி வருகின்ற சாரதி கபீர் குட்டி பிரபா. இரண்டாவதாக வன்னிய பிள்ளவயல் ஆறுமுகம் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி திருவனந்தாவையில் சதி. முதமாடு தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக வன்னிய பிள்ளவயல் ஆறுமுகம் நினைவாக. தற்பொழுது மூன்றாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு. மதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக வன்னிய பிள்ளவயல் தெய்வ திரு ஆறுமுகம் நினைவாக. மூன்றாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு. மதமாடு பூக்கொள்ளை இரண்டாவதாக வன்னிய பிள்ளை வயல், மூன்றாவதாக திணையாகுடி. முதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் 13வது சீட்டெடுத்து முதலாவதாக. இரண்டாவதாக வன்னிய பிள்ளை வயல்.
தெரியல கடைசியில் கொண்டாங்க கொண்டு கொடுத்துட்டேன் கொடு.
4 பேருக்கு இங்க வந்து இங்க வர மாட்டேன், விட்டுருங்க. டக்கு டக்குன்னு அவுக்கட்டு.
எது? ஆ அஞ்சாதான் சுத்தி கம்பை நம்புறான்.
குண்டாக.